ஜான் ஜெபராஜை நிபந்தனை ஜாமீனில் விடுவிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
போக்சோ வழக்கிலே மாட்டியிருக்கிற ஜான் ஜெபராஜுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஜாமீன், நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறது. இதை குறித்து அவருடைய ஆதரவாளர்கள் மிகுந்த சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆஹா, ஜான் ஜெபராஜ் விடுதலை விடுதலை என்று சொல்லி.
அவர் வெளியே வரமாட்டார்னு நினச்சாங்க, அவர் அத்தியாயம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சாங்க. ஆனால் இல்லை, இதுக்கப்புறம் தான் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க போகிறார் என்று நான் நம்புகிறேன். அற்புதமான ஊழியத்தை செய்வார். இது.
உண்மையிலேயே ஜான் ஜெபராஜ் விடுதலை அல்ல, ஜாமீன் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த ஜாமீன் கூட எந்த அடிப்படையில் அவருக்கு கிடைத்திருக்கிறது, அதற்கு பின்னணியில் இருந்தது யார் என்கிறது குறித்தெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். இன்னும் சிலர் ஜான் ஜெபராஜுக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது, பார்த்தீர்களா, போக்சோ வழக்கில் வெறும் ஒரு மாதத்திலே ஜான் ஜெபராஜுக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது, அப்படியானால் அவர் குற்றவாளி இல்லை என்கிறது நிரூபணமாகி இருக்கிறது என்கிறதை போலெல்லாம் கதை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் இந்த ஜாமீனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சரி, இந்த ஜாமீன் எப்படி கிடைக்கிறது? உண்மையிலேயே ஜான் ஜெபராஜ் குற்றவாளி இல்லை என்கிறது காவல்துறைக்கும் நீதிமன்றத்திற்கும் புலப்பட்டதனால் தான் ஜாமீன் கிடைத்ததா என்றால் அல்ல. ஜான் ஜெபராஜ் மீது புகார் எழுந்தது, அதன் நிமித்தமாக அவர் கைது செய்யப்பட்டது, இது எல்லாமே கோவை மாவட்டத்திலே நடந்த ஒரு காரியம். இரண்டு சிறுமிகள் பாதிக்கப்பட்டார்கள் என்கின்ற செய்தி அரசாங்கத்துக்கு வருகிறது. அந்த அடிப்படையிலே பல்வேறு விசாரணை நடக்கிறது. அதன் அடிப்படையிலே குழந்தைகளிடத்திலும் விசாரிக்கிறார்கள். வந்த புகார் உண்மை என்பது அறிந்து குழந்தைகளிடத்திலிருந்து புகார் பெற்று ஜான் ஜெபராஜ் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த குழந்தைகள் கோவையில் உள்ள நீதிபதி முன்பதாக வாக்குமூலம் கொடுத்ததன் அடிப்படையிலே ஜான் ஜெபராஜ் மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜுடைய மச்சானும் கைது செய்யப்பட்டார். இது அனைவரும் அறிந்தது. ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்படுவதற்கு முன்பும் பின்பும் பல முறை கோவை நீதிமன்றத்திலே ஜாமீனுக்காக தாக்கல் செய்திருந்தார். தனக்கு ஜாமீன் தர வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைத்திருந்தார். ஆனால் கோவை நீதிமன்றம் அதை நிராகரித்தது. ஒரு முறை கூட மனுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, அங்கீகரிக்கவில்லை. ஆகவே இங்கே களமிறங்கியது யார் என்று சொன்னால் பெரும் பணம் படைத்த செல்வாக்குள்ள பால் தங்கையா, ஜான் ஜெபராஜுடைய மிக நெருங்கிய தோஸ்தான சாமி தங்காயாவின் அப்பா, இவர்கள் களமிறங்குகிறார்கள். இந்த சாமி தங்கையா ஜான் ஜெபராஜ் சிறைக்கு போவதற்கு முன்பதாக இந்த வழக்கு சம்பந்தமாக அல்ல, ஜான் ஜெபராஜுடைய அந்த கள்ளக்காதலி சம்பந்தமான பிரச்சனையிலே ஜான் ஜெபராஜுடைய மனைவி இடத்திலே பேரம் பேசினவன். ஜான் ஜெபராஜ் விவாகரத்து கேட்கிறான், அதை நீங்கள் மியூச்சுவலாக கொடுங்கள், உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைக்கும் தேவையாக ஃபினான்சியல் ரீதியாக எந்த சப்போர்ட் வேண்டாம்னாலும் அவன் செய்வான், ஜான் ஜெபராஜ் அந்த பெண்ணோடு வாழ விரும்புகிறார் என்று சொல்லி ஏற்கனவே ஜான் ஜெபராஜுடைய மனைவிடத்திலே பேரம் பேசினவன். அந்த சாமி தங்கையாவும் பால் தங்கையாவும் தான் ஜான் ஜெபராஜுக்காக களமிறங்கினார்கள். ஜான் ஜெபராஜ் இந்த போக்சோ வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்ட பின்பதாக ஜான் ஜெபராஜுக்கு தெரிந்த தெரியாத என்று சொல்லி யாரையும் பார்க்க விரும்பவில்லை.
ஜான் ஜெபராஜுடைய அம்மாவை பார்ப்பதற்கு கூட அவன் விரும்பவில்லை. ஜான் ஜெபராஜுடைய தம்பி மற்றும் சாமி தங்கையா, பால் தங்கையோட பையன், இவர்கள் தான் ஜான் ஜெபராஜை சிறையிலே சென்று பார்த்தார்கள்.
அவர் தன் தாயாரை கூட அவர் சந்திக்க விரும்பல. உள்ளவர் எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, யாரையுமே என்னை பார்க்க விரும்பலை என்று சொல்லி அவருடைய தம்பியும் ஒரு அவருடைய அட்வொகேட் லாயரும் அவரோடு சேர்ந்து பால்தங்கையோடைய அவர் மகன் மட்டும்தான் இதுவரைக்கும் அவரை பார்த்தாங்க. வேறு யாருமே அவர் பார்க்க விரும்பலை. எனக்கு உள்ள அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, மற்ற அசௌகரியமாக நான் உணர்வதாலே யாரையும் பார்க்க விரும்பலன்னு சொல்லிட்டாரு.
பால் தங்கையா பெரும் பணம் செலவு செய்து மதுரை பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் பாபு என்கின்ற ஒரு அட்வொகேட்டை நியமனம் செய்கிறார்.
I was able to meet one of the senior most counsel lawyer, Mr. Subhash Babu from Madurai. I appointed him to fight the case on behalf of John Jebaraj.
Coimbatore காவல்துறை நீதிபதி நீதிமன்றம் இவர்களுக்கு ஜான் ஜெபராஜ் மீது குற்றம் இருக்கிறது என்கிறது தெரிகிறதுனால் அவர்கள் எக்காரணம் கொண்டு ஜாமீன் கொடுக்க முன்வர மாட்டார்கள் என்கிறதை அறிந்த இந்த பால் தங்கையா நியமித்த அந்த வக்கீல் காய் நகர்த்துகிறார். நாம் இங்கே என்னது கோயம்புத்தூர்லே இனிமேல் செயல்படக்கூடாது, நேராக சென்னை ஹைகோர்ட்டில் வழியாக மூவ் பண்ண வேண்டும் என்று சொல்லி சென்னை ஹைகோர்ட்டிலே ஜாமீன் கேட்கிறார்கள். கோவை நீதிமன்றத்தில் எங்களுக்கு ஜாமீன் மறுக்கப்படுகிறது, ஆகவே சென்னை நீதிமன்றத்திலே ஜாமீன் கேட்கிறோம் என்று சொல்லி அங்கே கேட்கிறார்கள். இப்போ சென்னை நீதிமன்றம் காவல்துறைக்கு நோட்டீஸ் அனுப்புகிறது, இவர்கள் ஜாமீன் கேட்கிறார்கள், உங்கள் தரப்பு விளக்கம் என்ன என்று சொல்லி. இப்போ இந்த காவல்துறை ஜான் ஜெபராஜுடைய வழக்கை விசாரிக்கிற காவல்துறை என்ன சொன்னார்கள்? ஜான் ஜெபராஜ் மீது எந்த தப்பும் இல்லை, ஆகவே ஜாமீன் கொடுங்கள் என்று சொன்னார்களா? இல்லை, ஜான் ஜெபராஜ் வெளியிலே விடக்கூடாது, ஜான் ஜெபராஜுக்கு இந்த ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி காவல்துறை அதிகாரிகள் தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டது. மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜ் வெளியிலே விட்டால் சாட்சிகளை கலைத்து விடுவார், அது பணம் கொடுத்து செட்டில் பண்ணியோ அல்லது மிரட்டல் ஏதாகலும் அந்த விதத்திலே தான் சிறைக்கு செல்லாமல் இருப்பதற்காக சாட்சிகளை கலைக்க வாய்ப்பு உண்டு. ஆகவே ஜான் ஜெபராஜ் எக்காரணத்தை கொண்டும் வெளியிலே விடக்கூடாது என்கிறதான் அரசாங்க காவல்துறையுடைய வாதமாக இருந்தது.
காவல்துறை தரப்பில் ஜான் ஜெபராஜை ஜாமீன் விட்டால் சாட்சியில் கலைத்துள்ளார் என்று கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது.
அப்பொழுது ஜான் ஜெபராஜுடைய தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னார்கள் என்றால், இல்லை, ஜான் ஜெபராஜ் நீங்கள் விதிக்கிற எந்த வித நிபந்தனைக்கும் உட்படுவார், அவர் சாட்சிகளை எல்லாம் கலைக்க மாட்டார் என்று சொல்லி கோரிக்கை
ஜான் ஜெபராஜ் தரப்பில் தனக்கு ஜாமீன் வழங்கினால் எந்த ஒரு சாட்சியும் கலைக்க மாட்டேன், அதே போல காவல்துறை விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பதாக அந்த ஒரு உறுதிமொழி அளிக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது ஜான் ஜெபராஜை நிபந்தனை ஜாமீன் வழங்கி விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அவருக்கு தற்போது ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் விதிக்கிற எந்த நிபந்தனைக்கும் உட்படுவார், அவர் சாட்சிகளை எல்லாம் கலைக்க மாட்டார் என்று சொல்லி கோரிக்கை வைத்ததன் அடிப்படையிலே தான் சென்னை நீதிமன்றம், அவர்களுக்கு இங்கே கோயம்புத்தூர்ல நடந்த அந்த விஷயத்தின் தீவிரத்தன்மை எதுவும் தெரியாது. இங்கே மட்டுமல்ல, இங்கே பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலிருந்து ஜான் ஜெபராஜுக்கு எதிராக எந்த ஜான் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி எந்த அழுத்தமும் கொடுக்கப்படவில்லை. ஆகவே ஜான் ஜெபராஜுக்கு நிபந்தனையோடு கூட ஜாமீன் வழங்கப்பட்டது. புலனாய்வுத்துறை அதிகாரி முன்பதாக ஜான் ஜெபராஜ் தினமும் போய் கையெழுத்திட வேண்டும் என்கிற அந்த நிபந்தனை கொடுக்கப்பட்டது. மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜ் சொன்ன அடிப்படையில் நான் சாட்சிகளை எல்லாம் கலைக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த நிபந்தனை அடிப்படையிலே தான் ஜான் ஜெபராஜுக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டது. இந்த ஜான் ஜெபராஜுடைய ஆதரவாளர்கள் சொல்வது போல காவல்துறைக்கும் நீதிமன்றத்துக்கும் எல்லாம் ஜான் ஜெபராஜ் குற்றவாளி இல்லை என்கின்ற உண்மை புலப்பட்டது, ஆகவே தான் விடுதலை என்கின்ற பொய்யை நம்பாதீர்கள். அப்போ அது இனி வழக்கு விசாரணைக்கு வரும். விசாரணைக்கு வந்த பின்பதாக அந்த குழந்தைகள் தங்கள் முன்பு சொன்ன சாட்சியை மாற்றி சொல்லாமல் இருந்தால், ஏதோ பணத்தை பெற்றுக்கொண்டோ அல்லது வேறு ஏதாகலும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் அவர் கடைசி வரைக்கும் அவர்கள் ஸ்டாண்டில் உறுதியாக இருந்தால் அது வழக்கு தண்டனைக்கு எதிராக செல்லும். இங்கே ஜான் ஜெபராஜுக்காக இவ்வளவு இறங்கி வேலை பார்த்தது யார் என்று சொன்னால் பால் தங்கையா. அதை அவரே பெருமையாக கூறிக்கொள்கிறார், நான் தான் எல்லாம் செஞ்சதேன் என்று சொல்லி. அப்போ அது ஏனாக இருக்கும் என்று சொன்னால், ஜான் ஜெபராஜும் சாமி தங்காயாவும் ரொம்ப ஆட்டம் போட்டவர்கள். ஒரு காலத்தில் ரொம்ப க்ளோஸாக இருந்து செல்லுகிற இடமெல்லாம் ஒன்றாக சென்றிருக்கிறார்கள். அப்போ ஜான் ஜெபராஜை போலவே அந்த சாமி தங்காயாவும் ஒரு கேடுகட்டவனாகத்தான் இருக்க முடியும். அவனும் இவனும் சேர்ந்து கூட பல்வேறு தவறுதல்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகவே ஒரு துர்மார்க்கன் இன்னொரு துர்மார்க்கனுக்கு சப்போர்ட் பண்ணுகிறான், அவ்வளவுதான். அந்த அடிப்படையில் தான் பார்க்க வேண்டும். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் வெளியே வந்து விட்டார் சொன்னால் பால் தங்கையா உடைய செல்வாக்கு, பால் தங்கையா அதுக்காக செலவு செய்த பணம் யாருடையது? மக்கள் காணிக்கையாக கொடுக்கிற பணம். அதாவது மக்களுடைய பணங்கள் எப்படி விரயமாகிற, மக்களிடத்தில் கடவுளுக்கு என்று கொடுங்கள் என்று சொல்லி கேட்டு வாங்குகிற பணங்கள் அயோக்கியர்களை சிறையிலிருந்து விடுவிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. மட்டுமல்ல, பாலியல் குற்றவாளி ஜாமீனில் வெளியே வருவதை கூட ஏதோ ஒரு பெரிய தேசபக்தன் அல்லது தெய்வ பக்தன் நன்மை செய்த நிமித்தம் சிறை சென்று விட்டு வருகிறவனை போல ஒரு தியாகியை கொண்டாடுகிறது போல கொண்டாடுகிறார்கள். எந்த அளவிற்கு கேடுகட்ட மனநிலையுடையவர்களாக இன்றைக்கு ஜான் ஜெபராஜ் விசிறிகளும் ஜான் ஜெபராஜ் ஆதரவாளர்களும் காணப்படுகிறார்கள் என்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே இவர்கள் தவறு செய்யாமல் எத்தனை பேர் தண்டிக்கப்படுகிறார்கள், அடித்துக் கொல்லப்படுகிறார்கள்.
கிறிஸ்துவுக்காக எத்தனை பேர்கள் துன்பப்படுகிறார்கள், அவர்களுக்காக ஒரு நாளாக குரல் கொடுத்திருப்பார்களா என்று கேட்டால் இல்லை. என்றைக்காகிலும் ஒரு கிறிஸ்தவ குடும்பமே பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால் அவர்களை காப்பாற்றுவார்களா? இல்லை. இந்த வழக்கிலே கூட இங்கே பாதிக்கப்பட்டது யார்? இரண்டு சிறுமிகள். அவர்களை காப்பாற்றுவதற்காக ஏதாவது இவர்கள் உதவி செய்வார்களா? செய்ய மாட்டார்கள். ஆனால் பாதிப்பை ஏற்படுத்திய குற்றவாளியை சிறையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்கிறதற்காக எவ்வளவு வேண்டுமானாலும் இறங்கி வேலை பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். கோயம்புத்தூர் கோர்ட்டிலே கிடைக்காது என்று தெரிந்த உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அங்கே போகிறார்கள். அதுக்கென்று செட்டப் செய்கிறார்கள். இன்றைக்கு உள்ள கிறிஸ்தவர்கள் நன்மைக்கு எளியவர்களுக்கு இறங்குவதில்லை, உண்மையான பாதிக்கப்பட்டவர்களுக்கு இறங்குவதில்லை. மாறாக துன்மார்க்கர்களுக்கு, துன்மார்க்களை நல்லவர்களை போல ஹீரோக்களை போல காண்பிப்பதற்கு மக்கள் கடவுளுக்கென்று சொல்லி கொடுத்த பணத்தை எடுத்து விரயம் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே நான் சொல்ல வருவது என்னவென்றால், இன்றைக்கு கிறிஸ்தவம் என்கிறதை தவறாக அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜான் ஜெபராஜ் வெளியே வருகிறார், வரவில்லை, அது அரசாங்கம் பார்த்துக் கொள்ளும், அது இங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்றைக்கு இவர்கள் ஜாமீன் கிடைத்தது அது என்று சொல்லி அதை ஒரு பெரிய சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள் அல்லவா? ஆனால் கடவுள் இதையெல்லாம் கொண்டாட மாட்டார். கடவுளுக்கு என்று ஒரு கொண்டாட்டம் அல்லது கடவுளை சார்ந்தவர்களுக்கு என்று ஒரு கொண்டாட்டம் இருக்கும். எப்பொழுது தெரியுமா? இப்படிப்பட்டவர்கள் நான் தவறு செய்து விட்டேன், நான் இந்த தவறிலிருந்து திரும்புகிறேன், மனம் திரும்புகிறேன், நான் திருந்துகிறேன் என்று சொன்னால் அது சந்தோஷமாக இருக்கும். இப்போ இதே ஜான் ஜெபராஜ் இருக்கிறார் என்று சொன்னால், ஆமாம் நான் தவறு செய்து விட்டேன், ஆனால் நான் தவறு என்று உணர்ந்து மனப்பூர்வமாக உணர்கிறேன், இனிமேல் இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டேன், நான் திருந்தி வாழ ஆசைப்படுகிறேன், அந்த கள்ளக்காதலியை விட்டு விடுகிறேன், என் மனைவியோடு இணைந்து வாழ விரும்புகிறேன், அல்லது என்னால் பாதிக்கப்பட்ட அந்த சிறு பிள்ளைகள் அவர்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்கிறேன், அதற்கு ஏதாவது சட்ட ரீதியாக கிடைக்கின்ற தண்டனை இருந்தால் நான் பெற்றுக்கொள்ளுகிறேன், ஆனால் திருந்து விடுகிறேன் என்று மனப்பூர்வமாக சொல்லும் போதுதான் கடவுள் சந்தோஷப்படுவார், கடவுளோடு உள்ளவர்கள் சந்தோஷப்படுவார்கள். மாறாக குற்றம் செய்து சிறைக்கு விசாரணை கைதியாக சென்ற ஜான் ஜெபராஜ் ஜாமீனிலே வருவதை கொண்டாடுகிறவர்கள் எல்லாம் அவர்களுக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை என்றுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தீமைக்கு துணை போகாதிருங்கள்.